Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி செம்மையாக எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஆறுமுகத்தை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க. சஞ்சய் வந்து எப்படியாவது ஆறுமுகத்தை பழி வாங்கணுங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் கரெக்டாக எசக்கி பார்த்தோம் அப்படின்னா இப்போ சிவா அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தா அந்த சம்பத்தை வச்சுருக்காங்க. நான் அங்கே போய் அவனை காலி பண்ணிவிட்டு நிரந்தரமாக வந்து ஆறுமுகத்தை ஜெயிலுக்குள்ளார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து எசைக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. எசைக்கெலாம் இவ்வளோ பெரிய வில்லனா அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது யோசிக்க தோணுச்சு. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா பைரவி ஒரு பக்கத்து ஆறுமுகத்து மேலே சந்தேகத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக வயலில் வேலை செஞ்ச யாராவது ஒருத்தவங்க வந்து வீட்டுக்கு சொல்லுவாங்க, வீட்டில் சொல்லுவாங்க, ஆறுமுக அண்ணன் இந்த மாதிரி வயலில் வலிக்குட்டு கீழே விழுந்துட்டாங்க, அவங்க அண்ணனுக்கு இப்போ நல்லா இருக்குதா அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்க போகிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு உண்மை தெரியும் போது தான் பைரவியாக இருக்கட்டும் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பெரிய ஒரு உண்மை தெரிய போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சிவாவோட ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தா சம்பத் இருக்காங்க இல்லையா, அங்கே எப்போ எப்போன்னு பார்த்தா தேவராஜனாக இருக்கட்டும் சினேகாவாக இருக்கட்டும் எல்லாருமே இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், குறிப்பாக சிவாவை பழி வாங்கணும், சிவாவையும் சிந்துவும் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டங்கள் போயிருக்கிறதுனால ஏற்கனவே இவங்க கதை வந்து அப்படியே கட்டுக்கட்டாக வச்சுருக்கிறாங்க, அள்ளி தெளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். கதையை அப்படியே சஸ்பென்ஸ்லாம் அடித்து உடச்சி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பரபரப்பாக கொண்டு போகிறதுனால அடுத்து நிறைய சுவாரஸ்யமான கதை இருக்குது. நம்ம பார்த்தோம் யோசித்தோம் அப்படின்னாக்கா இப்போ கண்டிப்பாக சம்பத்துக்கு வந்து உயிர் போகிற நிலமையிலேருந்து சிவா காப்பாற்றினார்னா அவர் வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு சில உண்மையை வச்சு அந்த இடத்துல பார்த்தா ஆறுமுகம் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெளியில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் ஆறுமுகத்தை ரொம்பவுமே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு சஞ்சய் சொன்ன காரணம் என்னன்னா, ஆறுமுகத்தையும் பைரவியும் பிரித்தாதான் பைரவி எனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மட்டமான ஒரு யோசனையை வச்சுருக்காங்க. அதை கேட்கும்போதே வாந்தி வர மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் ஆறுமுகத்தை வந்து காலமாட கொம்பு சீவுன மாதிரி நல்லா பிடிச்சி அவமானப்படுத்தி விட்டுருக்காங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் எத்தனை பேர்த்த அடித்து பறக்க விட போகிறான்னு தெரியல. நம்மால் பப்ளி பாய் அமைதிக்கு அமைதி, அடிதடிக்கு அடிதடிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சது தான். இருந்தாலும் ஆறுமுகம் வந்து ஏற்கனவே நல்லா தெளிவாக சொல்லிட்டாரு, நான் வந்து அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். அதான் அண்ணம்பருன்னுக்கிட்ட சொன்னாங்களா, நான் சண்டைக்கெல்லாம் போக மாட்டேமா அப்படின்னு. அவர் சொன்ன மாதிரியே கரெக்டாக தான் நடந்துக்கிறாரு. ஆனால் இதை தான் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க பைரவி. இப்போ எப்படி பார்த்தாலும் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக ஒரு சூப்பரான ப்ரொமோ இன்றைக்கி வரும்னு நான் ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இருக்கேன். ஏன்னா அடுத்த ஸ்டோரியில் சம பெரிய ஒரு ட்விஸ்டோட நிறுத்திருக்காங்கல்ல, ஏதோ மேம்போக்கா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பேசாமல் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி பேசணுங்கிறதுக்காக தான் நான் ரொம்பவுமே நிதானமாக யோசிக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அடுத்து வர எபிசோட் செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போது. இப்போ எப்படி பார்த்தாலும் எசைக்கு பண்ணுற பிளானில் ஏதோ வசமாக சிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அடுத்து எசைக்கு சிக்கினார்னா இன்னொரு அடி அற விட்டாருன்னா தாங்க மாட்டார். ஏன்னா சிவா ஏற்கனவே சொன்னார், உனக்கு உழுவ வேண்டிய அறை தான் ஐஸ்வர்யாவுக்கு உளுந்திருக்கு அப்படின்னு. அதனால் நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக ப்ரொமோ ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் முடிஞ்சால் இன்னொரு ப்ரொமோ சூப்பராக இது சம்மந்தமாக கெஸ் பண்ணி பேசலாம். நீங்கள் ஏதாவது இது சம்மந்தமாக இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கதையை யோசிச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது சம்மந்தமாகவும் நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.